அனைவருக்கும் வணக்கம். கல்வியே துணை. group two எக்ஸாமுக்கு இன்னும் ஒரு ஐந்து நாட்கள் தான் இருக்குது. So group two preliminary exam இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடக்க போகுது. ஸோ எல்லாரும் இது நாள் வரைக்கும் எப்படி படிச்சிருக்கீங்க, எப்படி ரிவிஷன் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த ஒரு வாரம் அப்படிங்கிறத நீங்கள் மூவ் பண்ணணும். சரியா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது நிறைய பேர் வந்து ஸ்டார்டிங்கில் படிக்காமல் இருந்துட்டு இப்போ ரிவிஷன் மட்டும் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களும் சரி, இல்லை ஸ்டார்டிங்லேருந்து படிச்சுட்டு இருக்கிறவங்களும் சரி. ஸோ எப்படி இருந்தாலும் இந்த ஒரு வாரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு டைம். ஸோ டெய்லியும் இந்த ஒரு அஞ்சு நாள் காலையில் காலையில் ரிவிஷன் பண்ணுங்கள். காலையில் ஒரு சீக்கிரமாக ஒரு அஞ்சு மணி அந்த மாதிரி எந்திரிச்சிருங்க. எந்திரிச்சு ஒரு அஞ்சு மணிலேருந்து ஒரு எட்டு மணி வரைக்கும் கம்பல்சரி ரிவிஷன் பண்ணுங்கள். அந்த மாதிரி ரிவிஷன் பண்ணும்போது மார்னிங் டைமில் நிறைய நேரம் படிக்க வேண்டியது ரொம்ப கம்மியான நேரத்தில் முடிச்சிடலாம். மார்னிங் டைமில் எந்திரிச்சு நீங்கள் ரிவிஷன் பண்ணலாம். அதாவது காலையில் பத்து மணிக்கு ஆரம்பித்து ஒரு மணிக்கு முடிக்க வேண்டிய ரிவிஷனை நீங்கள் காலையில் அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக படிக்க வேண்டியதை காலையில் அஞ்சு டு எட்டுலேயே படிக்க முடியும். அந்த அளவுக்கு அது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ படிக்கிறதுக்கான நேரம் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும், உங்களை உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் எல்லாமே. ஸோ அதனால் அந்த மார்னிங் டைமை யூஸ் பண்ணுங்கள். ஓகேவா? நாளை மறுநாள் புதன்கிழமை அன்னைக்கு நம்மளுடைய இதில் வந்து ப்ராப்பராக ஃபுல் கரண்ட் அஃபேர்ஸ் வகுப்பு இருக்கும். கரண்ட் அஃபேர்ஸ் அப்புறம் ஸ்கீம்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் யூனிட் ஃபைவ் சம்மந்தப்பட்ட சில அவுட் சோர்ஸ் டேட்டா எல்லாமே, அதாவது எக்கனாமிக்கலி சர்வே அப்படின்னு ஒரு இப்போ tamilnadu பொருளாதார ஆய்வறிக்கை ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுவும் இன்க்ளூடு. ஸோ மொத்தமாக ஒரு யூனிட் ஃபைவ் சம்மந்தப்பட்டது, அதுக்கப்புறம் டோட்டல் கரண்ட் அஃபேர்ஸ், அதுக்கப்புறம் டோட்டல் கரண்ட் அஃபேர்ஸ்னால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட ஜனவரியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் நடந்த முக்கியமான விஷயங்களை கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்கீம்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் எக்கனாமிக்கலி சர்வே இருக்கும், அதுக்கப்புறம் யூனிட் ஃபைவ் சம்மந்தப்பட்ட வேறு டேட்டாஸ் என்னவோ அதுவும் இருக்கும். ஸோ மொத்தமாக புதன்கிழமை அன்னைக்கு ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜாக கரண்ட் அஃபேர்ஸ், அதுக்கப்புறம் யூனிட் ஃபைவ் சம்மந்தப்பட்ட தகவல், எக்கனாமிக் சர்வே, இது எல்லாமே வந்துடும். ஓகேவா? ஸோ யூனிட் ஃபைவ் அப்படிங்கிறதும் மேக்ஸிமம் அதிலே முடிஞ்சிடும். ஸோ ஒரு புதன்கிழமை காலையில் ஒரு ஒம்போதரை மணிக்கு வகுப்பு ஸ்டார்ட் ஆயிரும். சரியா? ஒம்போதரை மணிக்கு வகுப்பு ஸ்டார்ட் ஆகி ஒரு ஆஃப் டே வரைக்கும் கிளாஸ் போகும். ஸோ கம்ப்ளீட்டாக கரண்ட் அஃபேர்ஸ், ஒரு ஸ்கீம்ஸ் எல்லாமே ஸ்கீம்ஸ் எல்லாமே முக்கியமான ஸ்கீம்ஸ் எல்லாமே, அதாவது ஸ்கீம்ஸ் வந்து இந்த வருஷம் வந்ததுன்னு கிடையாது, ஒரு ஒரு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸாக இருக்கக்கூடிய சில முக்கியமான ஸ்கீம்ஸ் எல்லாத்தையுமே நம்ம எடுத்துகிட்டு வந்து அதில் இருக்கிற தகவல்லாம் என்ன, அது எப்போ கொண்டுட்டு வந்தாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே படிச்சிடலாம். அதாவது நியூஸ் பேப்பர்லேருந்து தான் நான் கண்டென்ட் எடுத்திருக்கேன். சரியா? டேரெக்டாக நம்ம படிக்கிற நியூஸ் பேப்பர்லேருந்தே கலெக்ட் பண்ணி தான் நான் எழுதியிருக்கேன். அந்தந்த மாதத்தோட நியூஸ் பேப்பரில் டெய்லி நியூஸ் பேப்பர் என்னவோ அந்தந்த நியூஸ் பேப்பர்லேருந்து கலெக்ட் பண்ணியிருக்கேன். அப்படிங்கும்போது நமக்கு அதோடைய அடிப்படை தகவல்களும் கிடச்சிரும். ஸோ ஒரு டேட்டா படிக்கிறோன்னா அதோட அடிப்படை தகவல்களும் கூடுதலாக நமக்கு நியூஸ் பேப்பரில் படிக்கும்போது கிடைக்கும். நீங்கள் நியூஸ் பேப்பரில் படிக்கிறதுல என்ன ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னா, நீங்கள் வெளியில் போய் ஒரு டேட்டாவாக படிக்கிறீங்கல்ல, அந்த டேட்டாவாக படிக்கும்போது உங்களுக்கு ஒரு தகவல் மட்டும்தான் தெரியும். அதாவது இப்போ மாநில கல்விக் கொள்கை வந்து ஆகஸ்ட் மாதம் tamilnadu முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்டுச்சு தமிழ்நாட்டில். அப்போது நீங்கள் ஒரு ஃபேக்டாக படிக்கும்போது மாநில கல்விக் கொள்கை வந்து ஆகஸ்ட் மாதம் அறிவிக்கப்பட்டுச்சு, அதில் வந்து இது மாதிரி ஒன்றாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் இருக்கக்கூடிய வகுப்புக்கு கட்டாயமாக ஆல் பாஸ் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு டேட்டா தெரியணும். ஆனால் நீங்கள் நியூஸ் பேப்பர்லேயே அதை படிக்கும்போது உங்களுக்கு இதுக்கு முன்னாடி என்ன சம்பவம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு தான் அதை அவங்க பதிவு பண்ணுவாங்க. இப்போ இந்த மாநில கல்விக் கொள்கை கொண்டு வரதுக்கு முன்னாடி நம்மள்ட்ட என்ன நம்மள்ட்ட செயல்பட்டுக்கிட்டு இருந்துச்சு, எதனால் இதை நம்ம கொண்டுட்டு வரோங்கிற இதுக்கான ஃப்ளாஷ்பேக்கும் அதில் இன்க்ளூட் பண்ணுவாங்க. அதுதான் நியூஸ் பேப்பரில் படிக்கிறதுல ஒரு பெரிய ப்ளஸ் அதுதான். அதனால் நீங்கள் தனியாக கலெக்ட் பண்ணி ஒரு டேட்டாவாக படிக்கிறத விட, அதாவது ஒன்லைனராக கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறத விட இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் கட்டிங் இருக்குல்ல, ஸோ அதை படிக்கும் போது உங்களுக்கு நிறைய அதோட அடிப்படை தகவல்களும் சேர்த்தே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அதனால் நியூஸ் பேப்பர் படிக்கிறதுக்கான ஒரு பழக்கத்தை உண்டாக்கிக்கோங்க. ஸோ இந்த எக்ஸாம் இந்த வாரம் முடிஞ்சிட்டாலும் இதுக்கு அப்புறம் இதுக்கு அடுத்து வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எழுத போகிற group one, group two, group four எந்த எக்ஸாமாக இருந்தாலும் இப்போலேருந்தே அதுக்கான ஒரு பயணத்தை ப்ராப்பராக தொடங்கிருங்க. அதுக்காக கண்டென்ட் ஓரியன்டாக படிங்க, நியூஸ் பேப்பர்ஸ் டெய்லியும் படிங்க. சரியா? நம்ம நிறைய பேர் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணுற ஒரு முக்கியமான ஒரு தவறுனே சொல்லலாம். என்ன அப்படின்னா கடைசி நேரத்தில் கரண்ட் அஃபேர்ஸை ஒன்லைனராக மட்டும் படிக்கிறது. அதாவது கரண்ட் கரண்ட் அஃபேர்ஸ் அங்கே பெருசாக கேட்க மாட்டாங்க, அதுவும் ஒன்று நம்ம யோசிக்கணும். இப்போ கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து நிறைய கொஷின் வராது, ஆனால் யூனிட் ஃபைவ் ரிலேட்டடாக கரண்ட் அஃபேர்ஸ் வரும்போது அது கொஷின்ஸாக தெரியும். அப்போ என்ன பண்ணலாம், அப்போ நியூஸ் பேப்பராக நம்ம நிறைய படிக்கணும். நம்ம டேரெக்டாக நியூஸ் பேப்பர்லேயே படிக்கும் போது தான் நம்ம அதோடைய அடிப்படை தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டு கூடுதலாக படிக்க முடியும். அப்போ தான் அது சம்மந்தப்பட்ட வேறு ஏதாவது கேள்வி கேட்டாலும் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ அதனால தான் நம்ம அப்படி படிக்க சொல்கிறது. சரியா? ஸோ அந்த மாதிரி படிங்க. ஸோ யாரும் ரொம்ப தோண்டு போயிட வேண்டாம், நல்லா படிங்க. அதாவது ஒரு ஒரு முக்கியமான ஒரு இடத்துல நான் ஒரு கோர்ஸ் படிச்சிருக்கேன். என்ன அப்படின்னா அது வா வால்டோ எமர்சன் அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருப்பார்னு நினைக்கிறேன், எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை. அவர் சொன்ன ஒரு கோட்ஸ் தான். என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, ஒருவன் வந்து ரொம்ப வீரனாக இருப்பதால் அவன் தைரியசாலி இல்லை, அவன் வந்து மற்றவர்களை விட கூடுதலாக ஒரு பத்து நிமிடம் தைரியசாலியாக இருப்பவன் தான் ஒரு வீரன் அப்படின்னு ஒரு பதிவு பண்ணியிருப்பார். அதாவது நம்ம வந்து இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் நம்ம படிக்கணும், நம்ம சில விஷயங்களை மாற்றிக்கணும்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் அதை நம்ம எழுதுறோம்ல, அந்த மாதிரி டைமில் வந்து நமக்கான அந்த சக்ஸஸ்ஃபுல்லாம் கிடைக்கிது. ஸோ அதனால் கொஞ்சம் நல்லா படிங்க, கொஞ்சம் நிறைய நிறைய கண்டென்ட் ஓரியன்டாக படிங்க. கண்டென்ட்டை மனப்பாடம் பண்ணாதீங்க, டேட்டாவை மனப்பாடம் பண்ணுங்க. அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. டேட்டா அப்படின்னா ஒரு வருடமா அது மாதிரிலாம் இருக்காது, நீங்கள் மனப்பாடம் பண்ணலாம். ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கிற பேக்ரவுண்டை நீங்கள் கண்டென்ட்டாக தெரிஞ்சுக்கணும். இனி வரக்கூடிய தேர்வுகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலலாம் group one, group two, group four இது மாதிரி மூணுத்துக்குமே சேர்த்து படிக்க ஆரம்பிங்க. இனிமேல் வரும் குரூப் ஃபோருக்கு மட்டும் படிக்கிறேன் அப்படின்னு அது டென்த்து முடித்தவங்க டுவெல்த்து முடித்தவங்க அதுதான் படிக்க முடியும். பட் அதை தாண்டி டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இனி வரக்கூடிய தேர்வுகளெல்லாம் மூணுத்துக்கு சேர்த்து படிங்க. குரூப் ஒன்றுக்கும் ஒரே தடவை படிக்கும் போதே ரொம்ப கிளியர் விஷனோட படிங்க, கண்டென்ட்டாக எடுத்துக்கோங்க, புரிஞ்சு படிங்க. பைலிங்குலாக படிக்கிறீங்கன்னா அது மாதிரி படிங்க. தினமும் கரண்ட் அஃபேர்ஸ் நியூஸ் பேப்பர் படிங்க, நோட்ஸ் எடுத்து படிங்க. ஸோ இந்த மாதிரி உங்களை ப்ரிப்பேர்டாக இனிமேல் ரெடி பண்ணுங்க. சரியா? ஏன்னா குரூப் ஒன் எக்ஸாம்லாம் அடுத்த வருஷம் எழுதும் போது வேக்கன்ட் கம்மியாக இருந்தாலுமே நீங்கள் அதுக்குன்னு ப்ரிப்பேர் ஆகுங்க. அது இல்லைன்னா அடுத்து group two இருக்கும். ஸோ ஏன்னா அந்த குரூப் ஒன் அப்படின்னு ப்ரிப்பேர் பண்ணும்போது அது ஓவரால் கண்டென்ட்டே உள்ளே வரும். சரியா? ஸோ கண்டென்ட் ஓரியன்டாக படிக்கணும், அதான் ரொம்ப முக்கியம். அதாவது ஒரு விஷயம் சொல்லுவாங்க, என்னென்னா, ஒரு புத்தகத்தில் பதிவு பண்ணியிருக்கிறது தான் இது. என்னென்னா, இந்த மாதிரி ஒரு ரெ மூணு பேர் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு மூணு பேர் வந்து ஒரு சுவர் கட்டிட்டு இருந்தாங்க. ஒரு ஒரு செவர் ஒன்று கட்டிக்கிட்டு இருந்தாங்க. செங்கல்ல வச்சு ஒரு சுவர் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஒருத்தர் அந்த பக்கமாக போகிறாரு. அந்த மூணு பேர் மூணு பேருமே அந்த செங்கல்ல வச்சு அந்த சுவர் தான் கட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் கேட்குறாரு, இது மாதிரி நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது அவர் முதல்ல இருக்கிறவர் சொல்கிறாரு, பார்த்தா தெரியலையா, என் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ என்கிட்ட டிஸ்டர்ப் பண்ணாமல் போ அப்படின்றாரு. அப்போ ரெண்டாவது நபர்கிட்ட போகிறாரு, நீ என்ன பண்ணுற அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, நான் வந்து செங்கலெல்லாம் வச்சு ஒரு சுவர் ஒன்று கட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாரு. மூணாவதாக உள்ளதோட்ட போய் நீ என்ன பண்ணுற அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, நான் வந்து ஒரு அழகான ஒரு நினைவாலயத்தை நான் கட்டிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அது கட்டுறது ஒரு நினைவாலயம். அவர் என்ன சொல்கிறாரு, நான் ஒரு அழகான நினைவாலயத்தை கட்டிக்கிட்டு இருக்கேன், இதை கட்டி முடிக்கும் போது ரொம்ப ஒரு அமைதியான ஒரு இடமா அந்த இடம் தெரிய போகுது, அப்படிப்பட்ட ஒரு இடத்த நான் உருவாக்கிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் சொன்னார். அப்போ இது மூணு பேர்லேருந்து என்ன தெரியுது அப்படிங்கிற ஒரு பதிவு பண்ணியிருப்பாங்கன்னா, அவங்க என்ன ஒர்க் பண்ணுறாங்களோ அதை ஒர்க்காக பார்க்காம அதை ரொம்ப இஷ்டப்பட்டு அதை ப்ராப்பராக ஓகே இதை வந்து நம்ம ரொம்ப உள்ளார்ந்து பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது அது ரொம்ப பெரிய பலனோடு இருக்கும், அது ரொம்ப பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து நம்ம படிக்கிறீங்க அப்படின்னா அது ரொம்ப வந்து ஃபோர்ஸபிளாக பண்ணாமல் நீங்கள் ரொம்ப அந்த கண்டென்ட்டை புரிஞ்சுக்கிட்டு அதை பற்றி நாலு பேர்கிட்ட ஷேர் பண்ணுறது, அதை பற்றி நாலு பேர்கிட்ட சொல்கிறது, இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் இருக்குது நான் உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு உங்கள் வீட்டில் பக்கத்தில் யாராவது படிப்பாங்க, அவங்கக்கிட்ட கூப்பிட்டு சொல்லிக் கொடுங்க. இந்த மாதிரி ஜாலியன் வாலாபாக் படுகொலையா, அது ஏன் நடந்துச்சு, அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது, அது என்ன வரலாறு அப்படிங்கிற வரலாற்றோட படிக்க வைங்க. ரொம்ப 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 ஆர்வமாக படிப்பீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு டேட்டாங்கிறது கண்ணுக்கு தெரியாது, கண்டென்ட் தான் உங்கள் கண்ணுக்கு தெரியும். ஸோ கண்டென்ட்டாக படிக்கும்போது ரொம்ப எளிமையாக இருக்கும். ஸோ உங்களை வெல் ப்ரிப்பேர்டாக ரெடி பண்ணுங்கள். ஸோ நீ வரக்கூடிய நாட்களில் நியூஸ் பேப்பர் தினமும் படிங்க, நோட்ஸ் எடுத்து படிங்க, கண்டென்ட்டாக படிங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம் கண்டென்ட்டு. ஸோ அதே மாதிரி group one, group two, group ஃபோர்னு எல்லா எக்ஸாமுக்கும் ஒரே இதில் படிங்க. கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி ப்ராப்பராக படிங்க. அது அதுக்கு நோட்ஸ் எடுத்து ப்ராப்பராக படித்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுறது தான் இனி வரக்கூடிய நாட்களில் நமக்கு ஒர்க் அவுட் ஆகும். சரியா? ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து ஜிஎஸ்க்கு நம்ம பார்த்துருந்தோம், பாலிட்டி, அப்புறம் யூனிட் சிக்ஸ் அதெல்லாம் நம்ம ஃபுல்லாக பார்த்தாச்சு. மற்றபடி ஜாகிரஃபி, சயின்ஸ்லாம் அஞ்சு அஞ்சு கேள்விகள் தான். ஸோ அதுக்காக நம்ம கடைசியில் இருக்கக்கூடிய அந்த நாலு நாளில் போய் அதை நம்ம படிக்க வேண்டாம். மற்றதெல்லாம் நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. தமிழுக்கு ஆல்ரெடி நம்ம சேனலில் கம்ப்ளீட் ரிவிஷன் தமிழுக்கு ஒன்று எடுத்திருப்போம். ஸோ இந்த ஒரு நாலு நாளில் நமக்கு தமிழுக்கு தனியாக எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. ஓகே, தமிழுக்கு தனியாக என்ன எடுத்தாலும் திரும்ப அதை தான் நம்ம எடுக்கணும். ஏன்னா அதுலேயே நான் நல்லா டீட்டெயிலாக எடுத்திருக்கேன். ஸோ அதை நீங்கள் போய் பாருங்கள், நம்ம சேனலில் இருக்கும். இந்த வீடியோக்கு கீழே வேணாலும் நான் லிங்க் கொடுக்குறேன். ஸோ கம்ப்ளீட் தமிழ் ரிவிஷன் ஒரு வீடியோ இருக்கும். அந்த வீடியோவே ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் இருக்கும். அந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தமிழுக்கான ரிவிஷன் முடிஞ்சிடும். அது இல்லாமல் இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் ஸ்கீம்ஸ் எல்லாமே நாளை மறுநாள் புதன்கிழமை அன்னைக்கு உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணிடுவேன். ஓகேவா? அப்படிங்கும் போது ஒரு ஆல்ரெடி கொஷின்ஸ் அதிகமாக கேட்குற ஏரியா வந்து மூணு யூனிட் தான் நம்ம பார்த்துட்டோம். யூனிட் ஃபைவ், சிக்ஸ், அப்புறம் ஃபோர். அதாவது பாலிட்டி, அப்புறம் unit five economics and Tamil Nadu administration, அதுக்கப்புறம் யூனிட் சிக்ஸ். இந்த மூணு யூனிட்ல நான் ரெண்டு யூனிட் ரிவிஷன் கொடுத்துட்டேன். பாலிட்டி யூனிட் சிக்ஸ், ஒரு யூனிட் யூனிட் ஃபைவ்ல நான் அன்றைக்கி ரெண்டு மூணு விஷயம் தான் கொடுத்துருந்தேன், மற்றது கொடுக்கல. அது எல்லாமே வர புதன்கிழமை அன்னைக்கு சேர்த்து இருக்கும். ஸோ புதன்கிழமை அன்னைக்கு யூனிட் ஃபைவ் முடிஞ்சிடும். இந்த மூணு யூனிட்லேருந்து தான் ஐம்பத்தஞ்சு கேள்விகள் உங்களுக்கு வரும் எழுபத்தஞ்சில். சரி, இது இல்லாமல் மேக்ஸு நீங்கள் இந்த ஒரு மூணு நாள் நாலு நாளில் புதுசாக பார்க்க போகிறது கிடையாது. ஆல்ரெடி நீங்கள் டெய்லி ப்ராக்டிஸ் எடுத்தது தான். சரியா?
ஸோ அதுக்கேற்ற மாதிரி படிங்க, அதான் முக்கியம். அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ நாளை மறுநாள் சந்திப்போம். காலையில் ஒரு நைன் தேர்ட்டிக்கு வகுப்பு ஆரம்பிக்கும். ஸோ அதில் நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் வித் ஸ்கீம் எல்லாமே கம்ப்ளீட்டாக பார்த்துருவோம். ஸோ நல்லா படிங்க, கண்டென்ட்டாக படிங்க. அதை தான் நான் எப்பொழுதும் உங்களுக்கு சொல்ல வர்றது ஒன்றே ஒன்று, மனப்பாடத்திற்கு குட் பை அப்படிங்கிறது. அப்போ டேட்டாவை நம்ம மனப்பாடம் தான் சார் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், அது அப்படி தான், அது உண்மைதான். ஆனால் கண்டென்ட்டை புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் தான் டேட்டாவை மனப்பாடம் பண்ண முடியும். நீங்கள் கண்டென்ட் எதையுமே படிக்காமல் வெறும் டேட்டாவாக மட்டும் மனப்பாடம் பண்ணீங்கன்னா இனி வரக்கூடிய தேர்வுகளில் அது ரொம்ப ரொம்ப கடினமாக இருக்கும், நம்ம அதை எக்ஸாமை ஹேண்டில் பண்ணுறது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி படிங்க, ஓகேவா? ஸோ அடுத்த வேளையில் சந்திப்போம்.